அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காலகட்டத்தில் ஆரோக்கியமான உணவு எது என்பதை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே நமது நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல ஆரோக்கியமான உணவுகளை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த உணவுகள் வெறும் சுவைக்காக மட்டும் அல்ல, அவை நம் உடலுக்கும் மனதுக்கும் பல நன்மைகளை தருகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிட்ட உணவுகள் என்னென்ன, இந்த உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்படும் மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிட்ட உணவுகளில் ஒன்றுதான் பார்லி. நமக்கு காய்ச்சல் ஏற்படும் நேரங்களில் இந்த பார்லியை சூப் செய்து குடித்து வந்தால் நல்லது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாவது பேரிச்சம்பழம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேரிச்சம்பழம் இல்லாத வீடு உணவு இல்லாத வீடு என்றும், மேலும் பிள்ளை பிறக்கும் நேரங்களில் பேரிச்சம்பழம் உண்பது மிகவும் நல்லது என்றும் கூறினார்கள். கர்ப்பிணி பெண்கள் தங்கள் பிள்ளை பிறக்கும் தேதி நெருங்கியவுடன் பேரிச்சம்பழங்களை அதிகமாக எடுத்துக்கொள்வது மிக நல்லது. இந்த பழத்தை சாப்பிடுவதால் பிரசவ வலியை குறைத்து குழந்தை வெளியே வருவதற்கு மிக சுலபமாக இருக்கும் என்று மருத்துவர்களும் கூறுகிறார்கள். மூன்றாவது அத்திப்பழம். அத்திப்பழம் ஸ்வர்க்கத்து கனிகளில் ஒன்றாகும். அத்திப்பழம் மூல நோய்க்கு ஒரு சிறந்த மருந்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது திராட்சை பழம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பி சாப்பிட்ட உணவுகளில் திராட்சை பழமும் ஒன்று. இந்த திராட்சை பழம் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் என்றும் சிறுநீரக ஆரோக்கியத்திற்கும் இது நல்லது என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஐந்தாவது தேன். வயிற்றுப்போக்கு ஏற்பட்டால் தேனை சுடுநீரில் கலந்து குடித்தால் குணமடையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தர்பூசணி. கர்ப்பிணி பெண்கள் தர்பூசணியை சாப்பிட்டால் அழகிய முகத்தோற்றம் கொண்ட பிள்ளைகளையும் நல்ல குணம் கொண்ட பிள்ளைகளையும் பெற்றெடுக்க முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
ஏழாவது பால். பால் இதயத்தில் ஏற்படும் சூட்டை தணிக்கும், மூளை மற்றும் கண் பார்வையை புதுப்பிக்க செய்யும், மனிதர்களுக்கு ஏற்படும் மறதியை இது தடுக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது காளான். காளான் சாப்பிடுவது கண்ணுக்கு மிக நல்லது மற்றும் காளான் பக்கவாதத்திற்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் எண்ணெய் நம் சருமத்திற்கும் நம் தலைமுடிக்கும் மிக நல்லது மற்றும் இது வயிறு வீக்கத்தை தடுக்க உதவும். பத்தாவது மாதுளம் பழம். மாதுளம் பழம் சாப்பிட்டால் 40 நாட்களுக்கு ஷைத்தானின் தீங்குகளிலிருந்தும் கெட்ட எண்ணங்களில் இருந்தும் நம்மை பாதுகாக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறினார்கள். 11வது வினிகர். ரசூலுல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளரிக்காயுடன் வினிகரையும் ஆலிவ் எண்ணெயையும் சேர்த்து சாப்பிட்டார்கள். 12வது தண்ணீர். தண்ணீர் மிகச்சிறந்த பானம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை மெதுவாக உறிஞ்சி குடிக்குமாறும் வேகமாக குடித்தால் ஈரலில் வருத்தத்தை உண்டாக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு ஒரு அழகிய முன்மாதிரி. அதனால் நிச்சயமாக அவர்கள் சாப்பிட்டு மகிழ்ந்த உணவுகள் நம் உடலுக்கு மட்டும் அல்ல, உள்ளத்திற்கும் சக்தி தரும். எனவே அவர்கள் கூறிய உணவுகளை நம் தினம் அதிகமாக சேர்த்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.